கடக ராசி சந்திரனால் ஆதிக்கம் செலுத்தப்படும் இந்த நீர்தத்துவ ராசி ஆழமான உணர்ச்சி புத்திசாலித்தனம், உணர்ச்சி சார் சென்சிட்டிவிட்டி மற்றும் பராமரிக்கும் இயல்புக்காக பரந்தவாக அறியப்படுகிறது. கடக ராசியினர் தங்கள் மனசாட்சி மற்றும் உணர்ச்சிகளை திறம்பட புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். இதனால் அவர்கள் சிறந்த பராமரிப்பாளர்கள் மற்றும் உணர்ச்சி ரீதியான நெருக்கமான தோழர்களாக திகழ்கிறார்கள். வீட்டையும் குடும்பத்தையும் மிகுந்த முக்கியத்துவத்துடன் கருதும் அவர்கள் பாதுகாப்பான மற்றும் இசைந்த சூழலை உருவாக்க அதிக அக்கறை காட்டுவார்கள். கடக ராசியினரின் சுய பாதுகாப்பு மற்றும் விசுவாசம் அவர்களை நம்பகத்தன்மையுள்ளவர்களாக உருவாக்குகிறது. அவர்கள் பல்வேறு சூழ்நிலைகளில் தங்களை நன்கு ஏற்றுக்கொள்ளும் திறனை கொண்டுள்ளனர். இதனால் தங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வாழ்க்கையில் சிறந்து விளங்குகிறார்கள். அதே நேரத்தில் மன அழுத்தம் அல்லது நெருக்கடியில் அவர்கள் அடிக்கடி தங்களை அவர்களின் பாதுகாப்பு உலகத்திற்குள் கொண்டு செல்வார்கள். அன்பான உறவுகளிலும் உணர்ச்சி ரீதியான பாதுகாப்பிலும் அவர்கள் அதிக முக்கியத்துவம் தருகிறார்கள். அவர்களுடைய தாராளமான அன்பும் மன அழுத்தியும் சிறப்பாக கருதப்படுகிறது. மொத்தத்தில் கடக ராசியினர் மிகவும் ஆழமான மற்றும் ஈர்க்கக்கூடிய குணாதிசயங்களை கொண்டவர்கள். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் செய்யுங்க. மேலும் சுவாரஸ்யமான வீடியோவுக்கு பின்தொடருங்கள் sagetalk.